அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் வைரமுத்து. தோழிமார் கதைகள். ஆத்தோரம் பூத்த மரம், ஆடை கட்டும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல் வெளியில் பேன் பார்த்த சிறுவயது பெண்ணே நினைவிருக்கா? சிறுக்கி மவ பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டா எங்காத்தா கட்டிவிட, பட்டு சிறுக்கயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்சியே நினப்பிருக்கா? கருவாட்டு பானையில சிலுவாட்டு காசெடுத்து கோனார் கடை தேடி குச்சி ஐஸ் ஒண்ணு வாங்கி நான் திங்க நீ கொடுக்க, நீ திங்க நான் கொடுக்க, கலங்கி ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட, பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டு விழுந்துருச்சே நினைவிருக்கா? கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுசு நீ தொலைக்க சூடு வெப்பா கிழவின்னு சொல்லி சொல்லி அழுக, என் கால் கொலுசு எடுத்து உனக்கு போட்டு விட்டு அனுப்பி என் வீட்டுல நொங்கு பேத்தேன் ஏண்டி நினப்பிருக்கா? வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க பல்லாங்குழி ஆடையில பருவம் தரித்து விட என்னம்மோ ஏதோன்னு பதறிப்போய் நான் அழுக, விறுவிறுன்னு கொண்டார்ந்து வீடு சேர்த்தியே நினைவிருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசித்தோம். ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்காலத்தியா வாழ சம்மதிச்சோமே நினைவிருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு தெரியாது. எப்படியோ பிரிவானோம், இடிவிழுந்த ஓடானோம், வரட்டூர் தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக, தண்ணியில்லா காட்டிற்கு தாலி கட்டி நீ போக, என் புள்ள என் புருஷன் என் பொழப்பு என்னோட, உன் புள்ள உன் புருஷன் உன் பொழப்பு உன்னோடு. நாளும் கடந்தாச்சு, நரை கூடி விழுந்தாச்சு, வயத்துல வந்த குடி வயசுக்கு வந்தாச்சு. ஆத்தோரம் பூத்த மரம் ஆணை கட்டும் பொங்கவரம் போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருக்கு. சுதந்திரம். மேடையில் ஒருவன் பொய்க்குரைப்பான், தாவி மேடையேறி தலையிற் கொட்ட முடியவில்லை. சூரிய நிழலா நிழல்களாய் கண்ணுக்கழகிய பெண்கள் கடந்தேகும் போதெல்லாம் அழகி நீங்கள் என வாயார சொல்ல வலிமை இல்லை. தண்ணீரே எண்ணெயாய் தாமரைகள் விளக்கெரிக்கும் குளம் கண்டால் ஒருடையும் களையாமல் ஓடி குதிக்கும் நீர் குடைந்தாட நேரமில்லை.
நீண்டு கிடக்கு நெடுஞ்சாலையில் வேப்ப மரம் விரித்த நிழற்குடையில் துண்டு தலைக்கு வைத்து துயில் கொள்ள இயலவில்லை. நீர் வழிப்படும் புனை போல் நானும் நதி வழிபாட்டு கடைக்கவில்லை. ரயிலில் வரும் சில வியாபாரிகள் எட்டுக்கட்டையில் இலக்கியம் பேசுவதில் அபாயச் சங்கிலி பிடித்திழுக்க ஆண்மை இன்னும் கூடவில்லை. கடன் கேட்க போன வீட்டில் உப்பு கரிக்கும் உணவை துப்பி தொலைக்க துணிவில்லை. சிலரது மரணத்தை தேசிய லாபம் என்று அறிக்கையிட திராணி இல்லை. முதலமைச்சர் வேலை கோரி முதலமைச்சருக்கே சொல்ல சொல்லும் மூட பரிந்துரை மூட்டைகளை முகத்தில் வீசி எறிக்க முடியவில்லை. தேசிய கீதம் இசைக்கும் நேரம் பிளிரும் கணையும் பேசும் நகரும் பிராணிகளை வண்டலூர் அனுப்ப வசதி இல்லை. இனிப்பு ஊறுகாய் நெய்யெல்லாம் மூக்கோடு முடிகின்றன. நாற்பது வயதானால் நாவுக்கு உரிமை இல்லை. நட்பு நட்பு என்பது சூரியன் போல் எல்லா நாளும் பூரணமாயிருக்கும். நட்பு என்பது கடலலை போல் என்றும் ஓயாமல் அலைந்து வரும். நட்பு என்பது அக்கினி போல் எல்லா மாசுகளையும் அழைத்து விடும். நட்பு என்பது தண்ணீர் போல் எதில் ஊற்றினாலும் ஒரே மட்டமாயிருக்கும். நட்பு என்பது நிலம் போல் எல்லாவற்றையும் பொறுமையாய் தாங்கிக் கொள்ளும். நட்பு என்பது காற்றை போல் எல்லா இடத்திலும் நிறைந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.